ஐயோ ஐயோ,
டேய், என்னடா இந்நேரத்துல லூசு மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்க, என்னாச்சு?
எங்க அப்பத்தா ஒரு பழமொழி சொன்னான், எலிதான் காயுதுன்னா எலி புழுக்கு எதுக்குடா காயுதுன்னு. அதை நினைச்சேன் சிரிச்சேன்.
ஏய், என் கூட வந்தது தானே சொல்லாம சொல்லி காட்டுற. இதுக்கெல்லாம் உனக்கு ஒரு பலன் இருக்குடா.
என்ன பலனு? ஊட்டியில சளி பிடிச்சி சீரியலிய போறேன்னு சொல்ல போற அதானே? போடா போ.
போய் யாருன்னு பாருடா.
கொஞ்சம் இரு. இரு. கையில மணியக்கானா சவுண்ட் எங்க இருந்து வருது?
எல்லாம் வாயில இருந்துதான்.
வாயில இருந்தா?
ம்,
என்னடா ஆச்சரியமா இருக்கு. அவனுக்கு குளிர்ல பல்லுதான் கிட்டு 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 அடிச்சுக்கிட்டு இருக்கு. உனக்கு நான் வாயில மணி அடிக்கிற சவுண்ட் வருது.
இங்க இருந்து மணி அடிக்கிற சத்தம் மட்டும் இல்ல.
டேய் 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 டேய், என்னடா அற்புதமான விஷயமா இருக்கு.
ம்
அம்மனுக்கு வேண்டிய அனைத்து சவுண்டும் வாயில இருந்து வருது. அது சரி, பூஜையை அவன் காலையில நடத்துறான், நீ என்ன ராத்திரில நடத்திக்கிட்டு இருக்க?
ம் எது சரி? ஆமாங். ஏய், ராத்திரில தூங்கும் போது நல்ல கனவா வரணும்ல.
ம்,
இந்த அம்மனை தரிசிச்சுட்டு படுத்தோம்னா நல்ல கனவா வரும்.
நல்ல கனவு வர்றதுக்கு ஒரு அம்மனா?
ஆமா,
அது எந்த அம்மன்?
ரசிகா அம்மன்.
ரசிகா அம்மன். ரொம்ப அட்ராக்ஷனான அம்மனா இருக்கு.
ஆமா இதோ ஆத்தா ஸ்டைல் ஆத்தா.
ஆமா, இந்த அம்மன் எங்க இருக்கு?
ஆஹா.
ஆமா, ஆஸ்பத்திரியில சுத்திக்கிந்தாலும் அந்த பிள்ளை தானே இது?
ஏய், அந்த புள்ள இந்த புள்ள என்ன அச்சு வாயில ஒடிச்சு வீட்டை விட்டு வெளியே துரத்துமே, ஜாக்கிரதை.
போச்சுக்கிறாப்பா, போச்சுக்கிறாத. அது இருக்கட்டும், இந்த அம்மனுடைய தரிசனம் கிடைச்சா உனக்கு?
நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற எல்லா ஆம்பளைங்களும் இந்த அம்மனோட அருள் கிடைக்கணும்னு கியூல நிக்கிறாங்க. ஆனா இந்த அம்மன் தான் இன்னும் யாருக்குமே அருள் பாலிக்கல.
இன்னும் பாலிக்கவே இல்லையா?
இல்லவே இல்லடா.
கிழிஞ்சிச்சு. அப்பா, நான் போய் தூங்கணும். எப்ப இந்த பூஜை முடியும்?
இது எப்ப முடியும்னு எனக்கே தெரியாது.
இவன் அடிக்கிற கோடாங்கி செவண்ட கேட்டா நம்மளும் நாளையில இருந்து ரசிக அம்மனுக்கு பூஜை நடத்த வேண்டி இருக்கும் போல் இருக்க. தம்பி தம்பி, ஏதாச்சும் பேக் ஆயில் இருக்கா?
பிரேக் ஆயில் இருக்கு, அது என்ன பேக் ஆயில்?
அதாவது பின்னால தடவு இருக்குப்பா. உட்கார்ந்து உட்கார்ந்து கல்லு மாதிரி காய்ச்சி போச்சு, உணர்ச்சியே இல்ல. உணர்வு வர்ற மாதிரி ஒரு ஆயில் வேணும்.
அப்ப ஒண்ணு செய், பெட்ரோல் கொஞ்சம் தரேன், தேங்காய் எண்ணெய் மாதிரி கையில ஊத்திக்கின்னு நல்லா பின்னாடி தடவிட்டு வத்தி குச்சி கொளுத்தி பின்னாடி வையே, நல்லா பல பலன் பழுத்து உணர்ச்சி வந்துடும்.
ம் ம் என்ன நக்கலா?
பின்ன என்னையா பின்ன, வந்தமா பெட்ரோல் போட்டோமா போனோமா இல்லாம பேக் ஆயில் ஃப்ரண்ட் ஆயில்ன்ட்டு போயா போயா. எடியா வண்டியா, எடியா வண்டியா, என்ன எடியா.
போறேன்டா. ஏன்டா?
நம்மளை கண்டாவே மாறிடுறாங்கய்யா, தெரியும் போல இருக்கு.
Stop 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 stop.
அப்பாடா, என்னத்தா இங்க நிக்கிற?
வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு.
நாங்க என்ன நடமாடும் பஞ்சர் கடையா வச்சிருக்கோம்? அப்படியே தள்ளிட்டு பண்ண எவனாச்சும் உட்காந்துருப்பான், அவன்கிட்ட போய் ஒட்டு.
ஆ அன்பு ப்ளீஸ், பத்து மணிக்கு போனதா வீணாக்கு டெஸ்ட் எல்லாம் எடுக்க முடியும். கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் இறக்கி விட்டுடுங்க.
வண்டியில எங்க மேடம் இருக்கு? வேணா நீ பின்னால உட்காந்து, நான் முன்னால நின்னுக்கிறேன், வாடா.
ஆ
டேய் நீங்க நில்லு, அவங்க வீணாக்கு டெஸ்ட் எடுக்கணுங்கிறாங்க, நான் அவங்கள கூட்டிட்டு போறேன்.
ம்
அப்ப நான் எங்க போறது?
ஆ நீங்க வண்டிக்கு பஞ்சர் போட்டுட்டு மெதுவா ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு வாங்க. Please please.
சீக்கிரமா வா.
டேய், பஞ்சர்னு சொல்லிவிட்டு ஏறி உட்கார்ற சைஸே சரியில்லை.
பை.
போற போக்க பார்த்தா இவன் பஞ்சராகிறான் போல் இருக்க.
நம்பிக்கை துரோகிகளா, என் கூடவே இருந்துட்டு என் முதுகுல குத்துறீங்களா? நல்லா பின்னாடி ஓட்டாங்கன்னா சரியா இருக்கும். அவனை அப்படியே மெட்ராஸ் போடணும். ஓடுறா. ஏய் ஏன்டா ராத்திரியும் பகலுமா கஷ்டப்பட்டு கிணுகிணுகுன்னு மணி அடிச்சு என் இதயத்துல என் ரசிகாவை நான் பூஜை பண்ணிட்டு இருக்கேன். நேத்து வந்த நீங்க அவளை காதலிக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? தொடப்ப கட்ட பிஞ்சிரும்.
இந்த மூஞ்சிய பாடுறா, இந்த முகர கட்டிய எந்த பொண்ணாச்சும் லவ் பண்ணுவாளா?
அது எனக்கு நல்லா தெரியும்டா. ஆனா அன்பு ரசிகாவை காதலிக்கிறான்.
அன்புவா? டேய், அவன் அப்படியெல்லாம் செய்ய மாட்டான்டா.
அது எப்படி உனக்கு தெரியும்? என் கண்ணால பார்த்தது பொய்யா?
டேய், அவன் ஏற்கனவே ஒரு பொண்ணை லவ் பண்றான்டா. அந்த பொண்ணை தவிர வேற யாருமே நினைச்சு பார்க்க மாட்டான்ப்பா.
நிஜமா தான் சொல்றியா?
நிஜமா தான்டா சொல்றேன்.
இதை நான் நம்பலாமா?
டேய், அந்த பொண்ணை தேடிதான்டா நாங்க ரெண்டு பேரும் ஊட்டிக்கே வந்திருக்கோம்.
ஆ அப்படியா?
ஆமாப்பா,
ஆ சாரி சாரி. பெட்டி பட்டு நேரத்தில் உள்ள வா வா.
நம்ம பையன் லவ் பண்ணதுக்கு கண்ட வேட்டெல்லாம் அசிங்கப்பட வேண்டியதா இருக்கு. சை.
ஐயோ அம்மா.
அப்பா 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 அப்பா, ஆசீர்வாதம் பண்ணிட்டு போங்கப்பா.
What is this? இவன் தான். இந்த பாருங்க, நான் தேடிக்கிட்டு இருந்தது இவன் தான். யோ புடிங்கய்யா, அவன் சிக்க மாட்டான், புடிங்கய்யா. Catch him.
வாங்க அந்த பக்கம் பார்க்கலாம்.
யோ எந்திரியா. ஏன் நீ உட்கார போறியா? ஏடா சும்மா தான் இருக்கு சேரு. ஒண்ணு நீ உட்காரணும், இல்ல என்ன உட்காரணும். ஏன்டா லொல்லு பண்றீங்க? சரி, ஒரு குல்மால் பார்ட்டி இந்த பக்கம் வந்தானா?
என்னது குல்மாலா?
குல்மால். ஓ, இந்த வேலைக்காரனா நீ? சரியான உசாத் பார்ட்டியா இருப்பான் போல் இருப்பான் அவன். எஸ்கேப் ஆகிட்டே இருக்கான் அவன் கையில இருந்து. பத்து நாள் தான் டைம் கொடுத்திருக்காரு, அதுக்குள்ள அவனை பிடிக்க முடியாது போல் இருக்க. இம்சை கொடுத்துட்டே இருக்கான்டா அவன். எங்க போயிருப்பான் அவன்?
ஐயோ கடவுள், என்னது? ஐயப்ப சாமி கோயில் கொடுத்து சிவபெருமான் வர்றாரு. சாமிக்குள்ளே குல்மால் நடக்குதுரோ.
ஆய் லிஃப்ட் லிஃப்ட் லிஃப்ட்.
பகவானே, நீங்களா? உங்களுக்கே லிப்டா? இசை தமிழே செய்த அரும் சாதனை.
வண்டி அடியா, அடியா வண்டியா, நேரா போ, சீக்கிரம் சீக்கிரம்.
எங்க போறேள்? செத்த நாழி வண்டி ஆட்டாவே இருக்கும். இவாள்லாம் உங்க பக்த கோடிகள். அண்ணாரு, கோயில்ல பூஜை பண்ணும் போது சன்னதியில வராத பகவான் இப்போ இப்படி ஸ்கூட்டர்ல போகும்போது வந்திருக்கல.
எல்லாம் உன் நேரம் தாயா. ரோட பார்த்து ஓட்டி ஓட்டியா.
நான் எங்க ஓட்டுறேன், தானா போறது.
யோ அது நோ என்ட்ரியா, நோ என்ட்ரியா. ஐச மஜ்ஜாவ், ஐச மஜ்ஜாவ்.
பகவான் ஹிந்தி பேசலாமோ?
ஏன் பேசக்கூடாது?
இந்த ஊர்ல பேசினா தார் பூசிடுவா.
நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு.
ஈஸ்வரா. ஹலோ ஹலோ, குருக்கள் சிவபெருமான் நோ என்ட்ரில கடத்திட்டு போறாரு. கேட்ச் ஹிம்.
யோ போலீஸ் வருதையா, போலீஸ் வருதையா.
Don't worry.
இவங்க வண்டி நிறுத்துங்க.
ஒன்னும் பயப்படாத, கெட்டியா புடிச்சுங்கோ.
எப்பா என்னையா இந்த குலுக்கு குலுக்குது? நீ சன்னிதானத்துல வேலை செஞ்சியா இல்ல சர்க்கஸ்ல வேலை செஞ்சியா?
சன்னிதானத்துலதான் வேலை செய்யறேன், உங்க போர்ல ஓடுறது. வண்டி ஆட்டாதே.
ஓட்டியா?
பகவானே, நேக்கு ஒரு ரேஷன் கார்டு கிடைக்கிற மாதிரி பண்ணப்படாத.
யோ ரெட்டியா, ரெட்டியா, பிரேக் போடியா, பிரேக் போடியா.
பகவானுக்கு ரெட்டா தன்னால கிரீன் ஆயிடும்.
ஐயோ பிரேக் போடியா, பிரேக் போடியா. ஐயோ ஐயோ ஐயோ.
அட, ஆர்வத்துல ஆம்புலன்ஸ்ல இருந்தே இறங்கிட்டேன். பகவானை வேண்டிக்கிறேன், நேரா சொர்க்கம் தான்.
ஐயோ.
பகவானே, தினமும் உங்களுக்கு நைவேத்தியம் பண்றேன், உங்களுக்கு தீபாராதனை பண்றேன், அகில லோகத்துக்கும் படையளக்கிறலே, நேக்கு இப்ப பசிக்கிறது ஏதானும் படையளங்குளேன்.
பசிக்குதா? ஓ இந்த அப்படி
ஆ, பகவான் படையளந்துட்டார். கையை விட்டுட்டு சாப்பிட்டா விழுந்துடுவேன், அப்புறமா சாப்பிடுறேன். டேய் சண்டாளா, பறந்துட்டேன்.
நிறுத்துங்கோ, நிறுத்துங்கோ, வண்டி நிறுத்துங்கோ.
எதுக்கு எதுக்கு?
இதுக்கு.
ஓஹோ, பகவானுக்கு வர்றதுன்னா மழை பெய்யற மாதிரி பேஷா போயிட்டு வாங்கோ.
ஆ.
பரமேஸ்வரா, ஆஹா, நாட்டுல நல்ல மழை பெய்ய வச்சு இங்க இருக்கிற தண்ணி பஞ்சத்தை எல்லாம் போக்குங்க.
ஏன் நோ என்ட்ரில போன?
பகவான் போ சொன்னார், போனேன்.
ஏன்?